அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராதவங்களா இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழுறதா, இவங்க கையில் போய் விழுறதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க.
ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த மாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்வதை விட அவருக்கு விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு முத்தான வாழ்க்கையை அள்ளி கொடுப்பான். துன்பங்கள் துயரங்கள் நீங்கி ஆனந்தமான வாழ்க்கையை உங்களுக்கு சொந்தமாக்குவார். கார்த்திகை மாதத்தில் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி முடியாத பட்சத்தில் செவ்வாய்க்கிழமையாவது வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து கட்டாயம் எல்லோரும் வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி அமர்ந்து கொண்டு திருநீரை கொஞ்சமாக கரைத்து எடுத்துக்கொண்டு ஒரு தட்டில் ஓம் நமோ குமாராய நமக என்று எழுதி வைத்து மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இப்படி விரதம் இருந்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மனசுக்கு அமைதியோடு சொல்லி முடித்தீர்கள் என்றால் எவ்வளவு கொடூரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து வெளிவர முருகப்பெருமான் வழிகாட்டுவார். கார்த்திகை மாதத்தில் கும்பம் ராசிக்கு மூன்று யோகங்கள் இருக்கு. சூரிய பகவானால் பூதாதிய ராஜயோகம், வேச யோகம் உண்டாகிறது. ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சம சப்தம யோகம் உருவாகி இருக்கு. இந்த மூன்று யோகமும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. சூரிய பகவானுடைய ஆசீர்வாதத்தினால தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும், அதில் லாபத்தை அடைய முடியும். கார்த்திகை மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ராசியில் ராகு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். ராசிக்கு நேராக ஆறாம் இடத்தில் குரு பகவானுடைய அதிசாரம் நடக்குது. உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் என்கிற மூன்று கிரகங்களோட கூட்டணி இருக்கு. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். இதுதான் கிரகங்களுடைய நிலை. கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் அவருடைய ஆசிர்வாதத்தினால தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். சொத்து சம்பந்தமாக புதுசாக சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. ரொம்ப நாளாக எதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம். அரசு பணி தொடர்பான முயற்சிகளில் நல்ல தகவல் வரும். அரசாங்க பதவிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க இந்த காலம் அரசு வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப பெரியவர்கள், ஆசிரியர்கள் இவருடைய முழு ஆதரவை பெற முடியும். குடும்பத்திலேயே உங்களுடைய தந்தையின் மூலம் பல விதங்களில் நிதி ரீதியான ஆலோசனைகள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீகத்தின் மீது ஆர்வம் அதிகமாக வச்சிருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதலையும் குடும்பத்தோடு போயிட்டு நிறைவேற்றிட்டு வருவீங்க. ஏராளமான நன்மைகள் கொண்ட மாதமாக இந்த கார்த்திகை மாதம் கும்பம் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பெண்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
எதிரிகளுடைய தொல்லை இல்லாமல் போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். கூலி வேலை செய்கிறவங்க எந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பானராக இருந்தாலும் சரி, கும்பம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல காலம். பண நெருக்கடி சுத்தமாக கிடையாது. கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதும், முக்கியமாக செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமைகள்ல ராகுகால வேளையில துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை காணாம போக செய்யும். நிலையில்லாத வாழ்க்கையை நிரந்தரமாக சந்தோஷத்தோடு வாழ வைக்குங்க முருகப்பெருமானுடைய வழிபாடு. முருகர் உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உழைப்பால முன்னேறும் உங்களுக்கு கார்த்திகை மாதத்துல புதுசா பாதைகள் தெரியும். ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகளிலுமே நிதானம் தேவை. நண்பர்களையும் வாழ்க்கை துணையாலையும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அவங்களையெல்லாம் அனுசரித்து செல்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அவசரப்படாம யோசிச்சு செயல்படுறது கும்பத்துக்கு ஜம்முன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது வந்து இரண்டாம் இடத்துல இருக்காங்க. இரண்டு பாம்புகளுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்துல தேவையற்ற குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. துர்க்கை அம்மனை ராகு கால வேளையில வழிபாடு செய்யறதுனால இந்த கிரகங்கள் மட்டும் இல்லைங்க, வேற எந்த கிரகத்துடைய பாதிப்பு இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகும். குடும்பத்துல தேவையற்ற குழப்பம் வருதுன்னு சொல்லியாச்சு.
என்ன பண்ணணும்? அனுசரித்து நடந்துக்கணுங்க. கோவப்படக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும். உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் விலகும். எதிரிகளுடைய கை இறங்கும், உங்களுடைய கை மேலோங்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலனையும் கணவருடைய நலனையும் கவனமாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறத சுத்தமாக விட்டுடுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய சஞ்சாரத்தினால எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்ப்பில்லாம போகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். சூரியனால அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இருக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வரவுகள் அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். மாதத்துடைய பிற்பகுதியில் புதனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நிலையை உயர்த்தி காட்டும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அருமையான மாதமாக இருக்க போகிறது. சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த தடைகள் நெருக்கடிகள் எல்லாமே விலகும். முக்கியமா இவருடைய சஞ்சரிப்பு சூரிய பகவானோடு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலை இப்ப நடத்துவீங்க. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். சொத்து விவகாரங்கள் இருந்த சிக்கல் சரியாகும். வழக்குகள் சாதகமா மாறும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இடம் விற்கிறது வாங்குறது இந்த மாதிரியான வேலைகள் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய பார்வை உங்கள் மீது விழுறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கோங்க. இரண்டாம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால ஒரு பக்கம் பணவரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதாவது குழப்பம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால பண விஷயத்துல கவனமா இருங்க. கேதுவுனால மறைமுக தொல்லைகள் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல இடம் புரியாத சங்கடங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆணா இருந்தீங்க அப்படின்னாங்க பெண்கள் கிட்டையும், பெண்ணா இருந்தீங்கன்னாங்க ஆண்கள் கிட்டையும் ரொம்பவே அன்பாகவும் ஆதரவாகவும் நடந்துக்கோங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை சச்சரவு வந்தா அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மாதத்தின் பிற்பகுதியில புதன் பகவான் வக்ரகதி அடையிறதுனால புதுசா இடம் வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்
பூரட்டாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் நீதி நேர்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நன்மையை மட்டுமே தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால சூரிய பகவான் மாதம் முழுவதுமே ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகளை வழங்கி இருக்காருங்க. செய்து வரக்கூடிய தொழிலில் பார்த்து வரக்கூடிய உத்தியோகம் எல்லாத்துலேயுமே முன்னேற்றத்தை கொடுக்கிறார். ஒரு சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்குறது அந்த முயற்சி வந்து வெற்றியாக மாறும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட வேலை அமையும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அனுமதி கிடைக்கும். அரசு வழி விவகாரம் சாதகமாயிருக்கும். அரசு விவகாரமாக சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால நினைச்ச வேலை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் விலகும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் இப்போ இல்லாம போகுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. வழக்குகள் சாதகமா முடியும். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். புதுசா ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால இவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் இவர் கொஞ்சம் வந்து உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துறாருங்க. கவனமா இரு தம்பி, நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடிடாத அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலும் சரிங்க, கவனமா செயல்படுத்தணும். நிறுத்தி நிதானமா செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வயிற்று வலி அந்த மாதிரி சின்ன சின்ன சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நிலையில அக்கறை செலுத்துங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப சின்ன குழப்பத்தை வந்துட்டு சனி பகவான் ஏற்படுத்துவாரு. இவரை சரி செய்யறதுக்கு சனிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யணும். போட்டியாளர்களுக்கு எதிராக செய்த சதிகள் எல்லாமே மாறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதியில படிப்புல அக்கறை அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு
ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
உடல் வலி, மன அழுத்தமெல்லாம் குறைய போகுது. தியானம், யோகா செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கும். குருவின் அருள் ஆன்மீக உணர்ச்சியை அதிகப்படுத்தும். அனுதினமும் பகல் நேரத்தில் சூரிய ஒளியில் ஐந்து நிமிடம் கண்களை மூடி நான் ஒளியின் பிள்ளை அப்படின்னு சொல்லுங்க. சனி பகவான், சூரிய பகவான், குரு தட்சிணாமூர்த்தி ஆகியோரை வழிபாடு செய்யுங்க. திருநள்ளாறு சனி பகவான் ஆலயம், சூரிய நாராயணன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தீபம் ஏற்றுங்க. கடந்த வருடம் உங்கள் முயற்சிக்கு பிரபஞ்சம் அமைதியா இருந்திருக்கும். ஆனா இப்போது நீங்க அமைதியா இருந்தாலும் பிரபஞ்சம் உங்கள் குரலை கேட்கும். நீங்க என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பா பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். கும்பம் ராசி மீண்டும் ஒளிரக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீங்க வெற்றியாளர்களாக மாற போறீங்க. சனி முடிந்து குருவின் பார்வை கிடைக்குது. விதி உங்களை சோதித்தது, இப்போது உயர்த்த போகுது. வெளிநாட்டில் வேலை, பதவி, பெரிய கிளைண்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்ட போகுது. மீடியா, அரசியல், கல்வி, மருத்துவம், தொழில்நுட்பம், ஆன்மீகம் இந்த துறைகளில் திடீர் புகழ் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. முன்னாடி சோதனைகளை நீங்க அனுபவிச்சீங்க, இப்போ அது சாதனையா வரப்போகுது. குரு உங்கள் ராசிக்கு ஆசீர்வாத பார்வையா வைக்கிறாரு. இதனால அதிர்ஷ்டம் நேராக உங்க கையில வரப்போகுது. புதிய பங்குதாரர்கள், நம்பிக்கையான நண்பர்கள் வரப்போறாங்க. கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் விலகி ஓட போறாங்க. குடும்பத்துல இருந்த வருத்தங்கள் சரியாக போகுது. கணவன் மனைவி உறவு மேம்பட போகுது. பெற்றோரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண நிகழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம், வீட்டுல மகிழ்ச்சி எல்லாம் சேர வரப்போகுது. தியானம், மந்திரம், யோகம், வேதம், பாராயணம் இது போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. கனவுல குரு பகவான், சிவபெருமான், சூரியன் போன்ற தெய்வங்கள் எல்லாம் தோன்ற போறாங்க. பழைய கடன் தீர போகுது. புதிய வரவு கிடைக்க போகுது. வீடு வாங்க யோகம் இருக்கு. வண்டி, வாகனம், நிலம் எல்லாம் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இதுபோல எல்லாத்துலயுமே லாபம் உண்டு. குடும்பத்தினுடைய நிதி நிலையும் நிலையாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள் மற்றும் சோதனைகளை அனுபவிச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு எளிதாக நடக்க வேண்டிய வேலைகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். சில நேரங்களில் உங்க வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க சனி பகவானின் ஆதிக்கத்தால ஏற்படும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடின உழைப்பு, சரியான பரிகாரங்கள் மூலம், ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் வெற்றியை அடைய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் தொழில், திருமணம், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க.